ஒரு அழகான கிராமத்தில் வாசு பிரியாணி, தபா பிரியாணி ரெண்டு பிரியாணி கடை இருந்துச்சு. வாசு பிரியாணி கடை நல்லாவே ஓடாது. ஆனால் தபா பிரியாணி கடை நல்லா ஓடும். எப்போ வந்தாலுமே அவர் பிரியாணி கடையில் தான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அவ்வளவு நல்லா இருக்கும்.
எப்பா ஒரு பிரியாணி கொடுப்பா, உன் கடையில் சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. ஒரு பிரியாணியும் அதில் முட்டை சிக்கன் எல்லாம் வச்சு கொடுப்பா.
அப்படியாயா, ரொம்ப சந்தோஷம்.
இருங்கய்யா, உங்களுக்கு பிரியாணி கொண்டு வரேன். ஆஃப் பிளேட்டு நூறுரூபாயா, ஃபுல் பிளேட்டு வந்து இரநூறுபாயா?
அண்ணே அப்படியே எனக்கும் பிரியாணி கொடுங்க.
அப்படியே எனக்கும் பிரியாணி கொடுப்பா. ஃபுல் பிளேட்டாக கொடு, அதான் எனக்கு பத்தும். ரொம்ப அருமையாக இருக்குப்பா பிரியாணி. உன் கை பக்குவமே பக்குவம்தான், அவ்வளவு ருசியாக இருக்குது இந்த பிரியாணி. பக்கத்து கடையிலேருந்து தான் ஒருத்தன் பிரியாணின்ற பேரில் வெறும் சோறு அள்ளி வச்சுக்கிட்டு இருக்கானே, காசெல்லாம் வீணாக போச்சு ஒரு தடவை அவன்கிட்ட போய். பிரியாணினா இப்படி இருக்கணும், இதுதான் பிரியாணி.
வாசு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சோகமாக இருந்தான். தினமும் அவன் பிரியாணி கடையில் ஒரு ஆள் கூட வரமாட்டாங்க. பிரியாணி எல்லாத்தையும் கொண்டு போய் ட்ரஸ்ட்டில் கொடுத்துட்டு போயிடுவான்.
நம்ம கடையில் மட்டும் ஒரு ஆள் கூட வர மாட்டேங்கிறாங்களே, ச்சே என்ன உலகம் இது. ஐயா ஐயா, ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிடுங்கய்யா. ம், உன் கடையில் பிரியாணி சாப்பிட்டா அதுக்கு நான் சாப்பிடாமே இருந்துட்டு போயிடுவேன்.
வர்றவங்க எல்லாமே இந்த மாதிரி தான் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் தபா பிரியாணி கடையில் அந்த தபாவே காலியாகிற அளவுக்கு பிரியாணி தீந்துரும். அண்ணே பிரியாணி கொடுங்கண்ணே.
அட பாப்பா, பிரியாணி எல்லாம் தீந்து போயிருச்சு, இப்போதான் தபாவே கழுவி வச்சேன்.
அண்ணே வேற பிரியாணி கடை இருந்தால் கூட சொல்லுங்கண்ணே, நான் அங்கே போய் வாங்கிக்கிறேன். ஆனால் அம்மா உங்கள் கடையில் தான் பிரியாணி பிடிக்கும்னு வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேனே.
நம்ம பக்கத்து கடை வாசு கடை இருக்குல்ல, அங்கே போய் பிரியாணி வாங்கிக்க. அங்கே எப்பவும் பிரியாணி இருக்கும்மா. காசும் இங்கே கம்மி தான், போய் வாங்கிக்க சரியா போ.
இல்லைண்ணே, அம்மா அங்கே போய் வாங்கினா திட்டுவாங்க. அந்த அண்ணா பிரியாணி கடையில் பிரியாணியே நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க, அங்கே போய் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கண்ணே. அப்படின்னு யாருக்குமே வாசு கடையோட பிரியாணி பிடிக்கவே இல்லை.
தம்பி, உன் பிரியாணி கடை சரியாகவே ஓட மாட்டேங்குது, அந்த சோகத்தில் தானே நீ இருக்கிற. நான் அதுக்கு உனக்கு வேணா ஒரு வழி சொல்கிறேன், அதுபடி நீ நடந்துக்கிட்டேன்னா கட்டாயம் உன் பிரியாணி கடை வேற லெவலில் போகும்.
சொல்லவா? சொல்லு தம்பி. சொல்லுங்கய்யா, எதா இருந்தாலும் சொல்லுங்க. இப்ப இருக்க சூழ்நிலைக்கு நான் செஞ்சிருவேன். தம்பி இந்தப்பா, இந்த பாட்டிலில் இருக்க தண்ணியை நீ பிரியாணி செய்யும் போதெல்லாம் நாலே சொட்டு தான் தெளிக்கணும். அதுக்கு மேலே தெளிக்கக்கூடாது. நீ எப்பப்பெல்லாம் பிரியாணி செய்றியோ அப்பப்பெல்லாம் அதை தெளி
அப்படின்னு அங்கே வந்த ஒரு சாமியார் அந்த தண்ணியை கொடுத்துட்டு போனாரு. அவனும் இதெல்லாம் உண்மையா என்னன்னு குழம்பிட்டே இருந்தான்.
அப்பா, ஒரு வழியாக பிரியாணியை தம் போட்டு இறக்கியாச்சு. எப்படியா இந்த இதை தெளிச்சு விட்டுறலாம். அவர் சரியா நாலு சொட்டு தான் தெளிக்க சொன்னார். அதே மாதிரி தெளிச்சிட்டோம். சரி, இன்னைக்கு போய் வச்சு பார்ப்போம், நல்லா கடை ஓடுதா என்னன்ட்டு பார்ப்போம்
அப்படின்னு அந்த பிரியாணியெல்லாம் எடுத்துட்டு திருப்பியும் கடைக்கு போக ஆரம்பிச்சான். அவர் சொன்ன மாதிரியே அந்த பிரியாணி கடையில் கூட்டம் வர ஆரம்பிச்சது. எல்லாரும் வாங்கி சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க.
ஏப்பா, உன் பிரியாணி வழக்கத்துக்கு மாறா இவ்வளவு நல்லா இருக்கு. இனிமேல் அங்கே தான் சாப்பிடுவேன். அட, இன்னைக்கு நல்ல வியாபாரம் போச்சே. அந்த ஐயா சொன்ன மாதிரி நிறைய கூட்டம் வந்துச்சு. பிரியாணியே தீந்துடுச்சு.
பிரியாணி தபாவே காலியாகிற அளவுக்கு அவன் கடை ஓட்டம் அதிகமாக இருந்தது. கொஞ்ச நாள் இப்படியே போச்சு. அதுக்கப்புறம் ஒரு தடவை அவன் பிரியாணி செய்கிறப்ப,
அட, இதில் நாலு செட்டு தெளிச்சதுக்கே இவ்வளோ இருக்கே, இதை மொத்தத்தையும் ஊற்றுனோம்னா எப்படி இருக்கும்
அப்படின்னு மொத்த பாட்டிலையும் கவுத்தி விட்டான். அந்த பிரியாணியில் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வரும்னு நினச்சான். ஆனால் டேஸ்ட்டு வழக்கத்தை விட ரொம்ப கேவலமாக இருந்தது.
அட, பிரியாணியா இது? உன் பழைய புத்தியை காட்டிட்டியே. இந்தா, அந்த பிரியாணியை நீயே வச்சுக்க.
அந்த தீர்த்தத்தை நிறைய தெளிச்சனால அந்த பிரியாணி எல்லாம் மோசமாயிருச்சு. இதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படக்கூடாது எதுக்குமே. பேராசை பெரு நஷ்டம்.